இது எவ்வளோ நீட்டில் இருக்குது, எங்கேருந்து வந்ததாக இருக்கும் இந்த பாம்பு? செருப்பு கூட போடல, நல்ல பாம்பாக தெரில. குண்டாக இருக்குது பாம்பு, நாக்கு தூட்டுது. அதுவும் நிற்க, நானும் நிற்க, அது எங்கேயும் ஓட, அது பின்னாடியே நானும் ஓட. எங்கடி போகிற, போகாதடி போகாதடி. தொட்டு தொட்டு பேசும் சுல்தானா. மண்டையில் போட்டால் தெரியும். குறையாதே. நம்ம விதி இதனால் முடிய போகிறதா? பார்க்குறேன், ஆனால் தலை தான் உங்களுக்கு தெரிகிறதா? எங்கே ஆளை காணோம்? என்ன ஆளை காணோம்? இப்போ தான் நம்ம பார்த்தோம், ஓடி போயிட்டா. ஆடா பாவிகளா, ஒரு ஹாய் சொல்லல, போயிட்டு வரோம் சொல்லாதே ஓடிட்டு. இதுதான் எங்கள் வீடு மக்களே. இந்த காட்டுக்குள்ளே தான் நாங்கள் வசிக்கிறோம். இங்கே தான் அது பட்டியே வருவோம், அது பட்டியே போவோங்க. நம்மளை 10 பைசாவுக்கு மதிக்காது. ஹாய் கூட சொல்லாது, போயிட்டு வரேன்னு சொல்ல மாட்டாங்க.